Dholakpur எப்படி போகணும்? Dholakpur எப்படி போகணும்?
ஏய், ஆறு மாசமா நான் தேடிக்கிட்டு இருந்தேன், வர்றான்.
ஆத்தி வந்துட்டானா? இவனை தான் நானும் தேடிட்டு இருந்தேன்.
ஆ, இது டோல இந்துமதி சோட்டா பீம் எல்லாம் இந்த பக்கமா வந்தாங்க. ஆ ஆ சோட்டா பீம் தெரியுமா? இந்துமதி.
அவங்க அப்பா பேர் என்ன?
அவங்க அப்பா பேர் வந்து இந்திரவர்மா. என்ன பாட்டு அது?
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
Dholakpur இப்படி நேரா போகணும். Dholakpur எப்படி? எந்த வழி?
அந்த வழி போய் இப்படி திரும்பு.
எப்படி?
அங்க
இங்க Dholakpur எப்படி போறது?
என்ன ஊரு?
Dholakpur.
சோழபுரம்.
ஆ,
அதே என்ன சோழபுரம்?
இந்த பக்கம் என்ன ஊர் இது? இது கப்பூர் அங்கதான் இருக்குதுன்னு சொன்னானு வாயா.
கப்பூர். ஒரே ஊருக்கு சோழபுரம்.
Dholakpur, சோலக்பூர் இல்ல, Dholakpur.
இல்ல இல்ல இல்ல
இல்லையா? இங்க டோலு போலு காளையா? காளையா காளையான்றவன் தெரியுமா?
எந்த காளியா?
காளியா சோட்டா பீம்.
இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா?
இங்க நம்ம Dholakpur எங்க இருக்கு? Dholakpur. ஆ, டோலக்பூர்னு சொல்லிட்டு இங்க சொன்னாங்க. என்ன ஊர் இது? கப்பூரா? கப்பூர் பக்கத்துல தான் டோலக்பூர்னு சொன்னாங்க. கப்பூர் டோலக்பூர்னு.
தெரியல.
காளையா தெரியுமா? காளையா சோட்டா பீம் எங்க இருக்கு? Dholakpur. Dholakpur.
Dholakpur.
ஆ,
இங்கே எங்கே Dholakpur? திருவண்ணாமலை அந்த கரெக்டாக சொல்லுவாங்க Dholakpur. இங்கே என்ன ஊர் நீ என்ன ஊர்?
நாங்கள் வந்து இதுக்கு பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரியா?
இந்த டோலக்பூர்னு சொன்னாங்க. இந்த பக்கத்தில் எங்கே இருக்குதுன்னு சொன்னாங்க.
இங்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா.
இங்கே கிடையாதா?
அப்பா இங்கே எங்கே டோலாக்பூரியாம்மா? இங்கே எந்த ஊர் இங்க? ஆ
சோட்டா பீம், இந்துமதி, சோட்டா பீம் தெரியுமா? ஆ
செடி செடி கொடி விற்பாங்களா?
ஆ, இது காளையா? காளையா
தெரியல.
ஒன்றும் இல்லை, நாங்கள் எல்லாம் சென்னையில் நானும் காளையா சோட்டா பீம் எல்லாம் ஒரே ஒன்று ஒன்றுமா வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தோம். வேலை செஞ்சுன்னு இருக்கும்போது அவங்க அக்கா கல்யாணத்துக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் கடன் வாங்கினான் என்கிட்ட. காளையான்றவன் வாங்கின காசை திருப்பி கொடுக்கணுமா இல்லையா?
ஏன்டா பச்சை போய் பேசுற, ஓப்பனா பேசுற?
ஆனால் ஒன்று, நம்ம காசை வாங்குறானு பாரு, நல்லா இருப்பானுல அவனுவா? ஆ, சூனியம் வச்சுருத்தான் அவனுக்கு.
விட்டுரு போட்டும், கை கழுவி சாப்பிடணும் கிடக்கும். என்ன அப்படி மயிர் வேலை. அடுத்த வீட்டு காசு வாங்கி அப்படி கடை வாங்கி செய்ய சொல்லிட்டு கடன் வாங்கினல, அது ஒன்றும் உனக்கு கொடுத்தோம்னு வச்சுக்க, நாளை பின்ன அதிகாரமாக கேட்கலாம்.
அவன் யாரு? அந்த யாரு அந்த காளையா நம்பி கொடுத்த ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தான் அந்த காளையா. அந்த
இப்பயே சொல்கிறேன் உனக்கு, யார் கேட்டாலும் கொடுக்காத மாதிரி காசை. காசு கொடுத்தா நம்ம தான் எழுதணும்.
ஆமாம், அந்த காளியா தான் அவ்வளவும் பண்ணான்.
காலியான்றவன் Dholakpur ஊரு ஊரே கிடையாது அங்கே.
காளியா ரொம்ப கஷ்டமா இருக்குது தாத்தா. ஒரே இடத்துல வேலை செஞ்சேன். காளியா இந்த பீமு நாங்களாம் ஒரே இடத்துல வேலை செஞ்சோம் சென்னையில். வேலை செஞ்சுன்னு இருக்கும்போது இப்போ இப்போ பழக்க வழக்கத்தில் மச்சான் என் அக்கா பொண்ணு இந்துமதிக்கும் பீமுக்கும் கல்யாணம்னு சொல்லிட்டு இந்த காளியான்றுவான். ஒரு இருபதாயிரம் வாங்கினான். வாங்கன்றாட ஆளு அட்ரஸே இல்லை.
காலியா
ம் காளியான்றவன் அதுவும் அவன் தான் சொன்னான்.
அவன் வந்து மாற்றி சொல்லியிருப்பான்.
ஆ
உனக்கு வந்து ஊரு இங்க அந்த மாதிரி ஊர் எங்க கிடையாது, மாற்றி தான் சொல்லியிருப்பான்.
ஆ
அந்த இருபதாயிரத்தை வாங்கிட்டு போ.
ம் Dholakpur
எங்கடா இருக்குதுங்க?
இந்த பக்கம் இந்த இந்த பக்கம்.
ஆ இந்த லைனில் இப்படி திருவண்ணாமலை வரைக்கும், இப்படி பாண்டி வரைக்கும், இப்படி கள்ளக்குறிச்சிக்கு இப்படி வந்து நீ சொல்கிற ஊர் பக்கத்தில் எதுவும் கிடையாது.
பே ஆ
கடல்லே இல்லையா?
ஃப்ரெண்ட்ஷிப்பாக நாங்கள் என்ன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புன்னா ஃப்ரெண்ட்ஷிப்புன்னா என்ன சொல்கிறேன், நம்பி கொடுத்துட்டான்.
ஆ சொல்ல கொடுத்த நம்பி கொடுத்துட்டேன். அவன் என்ன
கா எனக்கு ஆ
சோழாக்கு ரோல் பார்த்தீங்கன்னா டோலு மையா டோலு என்ன ஊருக்கு
என்ன பாட்டு அது?
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
ஆனா காசு வாங்கி அவங்க வந்து இந்து மதி அவன் பேர் என்ன காளியா, ரெண்டு பேருக்கு
ஆ ஆ காலையா?
டோலு போலு
கல்யாணம்னு சொல்லிட்டு இருபதாயிரம் வாங்கிட்டு வந்தானா.
ஆ
இங்க இல்லையா அந்த ஊரு?
இல்லை
இந்த மாதிரி இல்ல, நீ சொல்ற பேரு. நீ சொல்ற ஊரு என்ன
சரி வேற சரி அப்போ
டோலப்பூர்.
அதே போல் ஐபிஎலுக்கு ஐபிஎல் எப்படி போகணும் தெரியுமா? ஐபிஎல்
நீ சொல்கிற ஊர் எங்கேயுமே கிடையாது இங்கே.
ஐபிஎல்ல டோனின்றவர் வாங்கினோம்.
டோனி.
டோனியை வாங்கினோம், காசு கொடுத்து வாங்கிட்டோம்.
ம் ம்
ஒழுங்காக வேலை செய்யணுமா இல்லையா?
வேலை செய்யணும்.
வேலை செய்யணுமா இல்லை? காசு கொடுத்து வாங்கினோம்.
ம்
ஜோ டோனி, ஜடேஜா, அஸ்வின் அதனால காசு கொடுத்தாச்சு.
ம் ஒழுங்கா வேலை செய்யணும்.
ஒழுங்காக வேலை செய்யணுமா இல்லையா? அடிக்க மாட்றாங்க, ஒழுங்காக அடிக்க மாட்றாங்க.
ஒழுங்கா வேலை செய்ய மாட்றாங்க. ம்
சும்மா அப்படியே ஏமாத்துறாங்க, ஓப்பி அடிக்கிறாங்க, டொக்கு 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 டொக்குன்னு.
ம் அந்த வேலை வச்சுக்கூடாது.
கஷ்டமா இருக்குது தலைவரா. இப்போ நம்பி எடுக்கிறோம், காசு போட்டு எடுக்கிறோம்.
ம் ம்
உன்னால எனக்கு ஒரு புண்ணியம் இருக்குதுன்னு சொல்லிட்டு தானே நம்ம ஆளை எடுக்கிறோம்.
ஆமாம்.
எடுக்கிறோமா இல்லையா?
ஒன்று வருஷம் நாங்கள் பிழைக்கிறோம், என்ன விஷயம் நீங்கள் பிழைக்கிறோன்னு சொல்லி எடுக்கிறோம் நம்ம.
ஆமா.
ம் ம் ம்
டோனி வராப்புல, அஞ்சாவது ஆளா வராப்புல வந்து
ம்
ஓபி இப்படி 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 யாரை நம்புறதுனே தெரியலண்ணே.
யாரை நம்புறனே தெரில தாசனா.
சரி காளியா அந்த பக்கம் வந்தா பேரு ஞாபகம் வச்சுக்க, காளியா,
யாருன்னு தெரியாது எனக்கு ஆள் எனக்கு. ம்
டோலு போலு, சோட்டா பீம், இவனு தான் ஒன்றும் பண்ணா பழகினானுவ.
ம் ம்
ஒரே ஒரே தட்டில் நாங்கெல்லாம் சோறு தின்னோம்.
ஒரே தட்டில்.
அக்காவுக்கு கல்யாணம் எதுவும் இல்லை, ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடு மச்சான் நானுங்க.
ம் ம் அட்ரஸை கொடுத்துருவானா உனக்கு? ஒழுங்கா ஒழுங்கா அட்ரஸை. நீ சொல்கிறது நீ சொல்கிற ஊர் இங்கேயும் கிடையாது.
ஒழுங்கான அட்ரஸ் யாரை நம்புறதுனே தெரிலண்ணே. ரொம்ப மன உளைச்சல் ஆகுது, சத்தியமாக சொல்கிறேன்.
சொல்கிற ஊருக்கு எங்கேயுமே கிடையாது. நீ சொல்கிற ஊர்
ஆனால் இங்கே எங்கன்னா சூனியம் வைக்கிற இடம் இருக்காண்ணே, போ வச்சிடுறேன். டோலு போலு காலியாவுக்கு வச்சிடுறேன். என்ன ஒரு பக்கம்ண்ணா
எங்கேயும் இல்லை. அது பாவந்தூர் போகணும்.
பாவந்தூர் போனால் சூனியம் வச்சிடலாம்.
ம்
விடக்கூடாதுல இந்த மாதிரி ஆளுங்களை வந்து
அடியோட அடியோட அழிச்சிடணும், அடியோட அழிச்சிடணும் அந்த மாதிரி ஆள்லாம்.
விடவே கூடாது அவனுல.
ஆமாம்.
உக்கால ஓடி அவனுல வாழவே விடக்கூடாது.
ம்
அவன் வச்சுக்கிறான் அவனுல என்ன நடக்குதுன்னு சரிண்ணா பார்த்து போண்ணே. இந்த வழியா வருவான். சப்போஸ் நீங்க யாருன்னா கேளுங்க, காளியா சோட்டா பீமு இந்து மதிக்கும் காளியாவுக்கும் கனெக்ஷன் சொன்னாங்க.
ம்
ஏன்னா ஒன்னா இருந்த நாங்கெல்லாம் ஏதோ பிழைக்கிற வேலையை பாடுறா தம்பி, நம்ம ஒரு இடத்துக்கு வந்துக்கிறோம், இந்து மதியெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி நான் இவ்வளோ பண்ணா காலை முடிச்சிடுறேன் பாருங்க.
ம் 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 ம்
அதை விடுங்க தலைவரா. அதான் தோனி, ஜடேஜா, சிஎஸ்கே ஒரு காலத்துல நாங்கள் அப்படியே வெறித்தனமா இருந்தானுங்க.
ம்
இப்போ ஒழுங்கா வேலை விளையாடவே மாட்டானு, மன உளைச்சல் ஆகுது.
மன உளைச்சல்
என்ன பண்ணலாம் அதுக்கு? என்ன எதனா சாமி கீமி வச்சு மந்திரம் கிந்திரம் பண்ணலாமா? ஒழுங்கா வேலை நடக்க மாட்டேங்குது.
அது பண்ணலாம், அது பண்ணலாம். ஆ
நம்மளுக்கு நம்மளுக்கு ஜெயிக்கணும்.
நான் நான் சொல்கிற இடம் பாவந்தூர்.
ஆ
அந்த ஊர் போனால் ஜெயிக்கணும். சொல்கிற மாதிரி எது வந்தாலும் ஜெயிக்கும்.
ஜெயிக்குமா? சிஎஸ்கே ஜெயிச்சிருமா?
ம்
அதான் இப்போ ஒழுங்கா விளையாட மாட்டான். ஏன்னா மந்திரம் எதனா வச்சுட்டானுங்களா, இல்லை யாரும் சூனியங்கனி வச்சுட்டானுங்களா?
அது தெரில.
நல்லா விளையாண்டிருந்தானு பிள்ளைங்க, நல்லா அருமையாக விளையாண்டிருந்தானுங்க.
ம் பாவந்தூர் போனீங்கன்னா எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சிடும்.
ஆ தெரிஞ்சிடுமா? ஏன் டோனி விளையாட மாட்டுறாரு, ஜடேஜா விளையாட மாட்றான், யாரு அஸ்வின் என்ன பண்ற?
ம் ம்
அஸ்வின் நல்ல புள்ள, எங்க போயிட்டு என்ன பண்ணிட்டு வந்ததுன்னு தெரியல, இப்போ ஒழுங்கா விளையாட மாட்டேங்குது.
ம்
கடுப்பா இருக்கு.
நான் சொல்கிற ஊர் போனோன்னு வச்சுக்கா, அழகாக எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம்.
ஆ தெரிஞ்சுக்கலாமா?
பாவந்தூர் போகணும்.
பாவந்துட்டு போகணும், வச்சிடுறான் அவனுங்களுக்கு. இப்போ ஆர்சிபி தோக்கணும், அதுக்கு எதனா வழி இருக்கா?
அது தெரியல.
தெரியாதா? ஆனா சிஎஸ்கே ஜெயிக்கிறதுக்கு வேணா நம்ம பண்ணலாம், மந்திரம் பண்ணலாம். நம்ம ஜெயிக்கிறதுக்காக மந்திரம் பண்ணலாம்.
ம் அது பண்ணலாம். இடத்துக்கு போனால் எல்லாமே டீட்டெயிலாக தெரியும் என்னன்றது.
ம் ம் சரி வரேன். ஆயா இங்க Dholakpur எப்படி போறது?
எப்படியா
Dholakpur ஆ எப்படி போகணும்? Dholakpur இப்படி நேரா போகணுமா?
சோளப்பொரி. ஆ ஆ போ
Dholakpur எப்படி, எந்த வழி?
அந்த வழி போய் இப்படி திரும்பு அங்க.
எப்படி? ஒன்றும் இல்லை ஆயா, Dholakpur இப்படி நேரா போயிட்டு இப்படி லெஃப்ட் எடுத்தா Dholakpur வந்துருமா?
ஆ ஆமாம்.
டேய், எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.